தக்வாவும் இஹ்லாசும் இரண்டாம் பட்சமாக ஒதுக்கப்படுகிறது. ஆனால் நமக்கு நன்றாக தெரியும், திறமை தேவைதான், தகுதிகள் தேவைதான். ஆனால் எல்லாம் இந்த தக்வா, இறையச்சம், இஹ்லாஸ் எனும் எண்ண தூய்மை இந்த அஸ்திவாரத்தில் தான் கட்டமைக்கப்படுகிறது. இறையச்சமும் இஹ்லாசும் இல்லாவிட்டால் திறமைகள் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும் என்பது நமக்கு தெரியும். எனவே இந்த அடிப்படையில் தலைமைத்துவ தஸ்கியா, தலைமைத்துவ தலைமைத்துவத்துக்கு வருகிறவரிடத்தில் தக்வாவும் இஹ்லாசும் அதன் அடிப்படையில் எப்படி அவர் மாற்றியிருக்க வேண்டும் தங்களை என்பது குறித்து தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். பொதுவாக தஸ்கியா, தர்பியா என்ற இந்த ரெண்டு வார்த்தைகளும் பெரும்பாலும் ஒரு மயக்க நிலையில் தான் நமக்கு பொருள் இருக்கிறது. தஸ்கியாவை ஒரு நல்லவராக மாற வேண்டும், யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் செய்யக்கூடாது என்ற மனோபாவத்தில் தான் தஸ்கியா என்ற அந்த வார்த்தையை நாம் பார்க்கிறோம். ஆனால் தஸ்கியா என்பது இறையச்சத்தின் மூலமும் எண்ண தூய்மையின் மூலமும் உள தூய்மையும் ஆன்மீக தூய்மையும் பெறுவது, அதிலிருந்து அவர் சமூகத்துக்கு பயனுள்ளதாக மாற வேண்டும் என்பதுதான் தஸ்கியாவுடைய சிறு வரைவிலக்கணமாக இருக்கிறது. தர்பியா என்றால் என்ன? அதை எப்படி புரிந்து வைத்திருக்கிறார்கள்? தர்பியா என்று சொன்னால் மறுமைக்கு தயாராகக்கூடிய ஒரு பயிற்சி என்று கருதுகிறார். ஆனால் தர்பியா என்ற வார்த்தையுடைய உண்மையான பொருள் முன்னேறுவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் தகுதியுள்ளவர்களாக தனிப்பட்ட மனிதர்களை மாற்றுவதற்கான பயிற்சி தான் தர்பியா என்று சொல்கிறார். அப்ரிங்கிங், அப்ரிங்கிங் என்று சொன்னால் வளர்ப்பது, மேம்படுத்துவது, வழிகாட்டுவது என்று பொருள். அதுதான் தர்பியா. ஆனால் இந்த தர்பியாவை வேறு ரீதியில் மக்கள் பார்க்கிறார்கள். எனவே இன்று தலைமைத்துவத்துக்கு வருகிறவர்களுடைய தசிக்கியா எப்படி இருக்க வேண்டும்? நாம் சாப்பிட்ட சில்வர் பாத்திரத்தை நாம் ஏன் மீண்டும் தோய்த்து நாம் கழுகி வைக்கிறோம்? அது மீண்டும் பயன்படுத்துவதற்காக. இல்லை என்றால் அது யூஸ் அண்ட் த்ரோ. மீண்டும் பயன்படுத்துவதற்குத்தான் அந்த தசிக்கியா. நம்மை மீண்டும் மீண்டும் பயன்படுத்த வேண்டும், சமூகத்துக்கு பயனுள்ளவராக மாற்ற வேண்டும் என்பதற்குத்தான் தசிக்கியாவை தவிர நான் மட்டும் நல்லவனாக மாற வேண்டும், நான் மட்டும் சிறந்தவனாக மாற வேண்டும், யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது, நான் உண்டு என் வேலை உண்டு என்று இருப்பதற்கான தூய்மை அல்ல தசிக்கியா என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தனிநபருடைய இந்த வகையில் தனிநபருடைய தசிக்கியாவுக்கும் தனிநபருடைய தசிக்கியாவுக்கும் ஒரு தலைமைக்கோ ஒரு பொறுப்புக்கோ வருகிறவருடைய தசிக்கியாவுக்கும் நிறைய வேறுபாடு. நீங்கள் பொறுப்புக்கு வரவில்லை என்று சொன்னால் நீங்கள் சுத்தமாக இருந்து கொள்ளுங்கள், நல்லவராக இருந்து கொள்ளுங்கள், தனிமையில் இருந்து கொள்ளுங்கள், அது உங்களுக்கும் உங்கள் இறைவனுக்குமானது. ஆனால் நீங்கள் பொறுப்புக்கு வந்துவிட்டால் உங்கள் தசிக்கியா மேம்பட்டதாக இருக்க வேண்டும், அப்ரிங்கிங்காக இருக்க வேண்டும்.
மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். இந்த அடிப்படையில் தனிநபருடைய தக்குவா வேறு, பொறுப்பாளருடைய தக்குவா வேறு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தனிநபருடைய இஹ்லாஸ் வேறு, பொறுப்பாளருடைய இஹ்லாஸ் வேறு. தனிநபருடைய தஸ்கியா வேறு, பொறுப்பாளருடைய தஸ்கியா வேறு. இதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள, இதுதான் தலைமைத்துவ தஸ்கியா. எனவே தஸ்கியா என்பது, தலைமைத்துவ தஸ்கியா என்பது நான் பொறுப்புக்கோ அல்லது தலைமைக்கோ வருவதற்கு முன்னால் எப்படி இருந்தேன் என்பதல்ல, இப்போது நான் பொறுப்புக்கு வந்த பின் நான் எப்படி மாறி இருக்கிறேன் என்பது குறித்த பாடம் தான். சஹாபாக்களை நீங்கள் பார்க்கலாம், பொறுப்புக்கு வருவதற்கு முன்னால் நல்லவராகத்தான் இருந்திருக்கிறார். ஆனால் பொறுப்புக்கு வந்தபின் முற்றிலும் தங்களை மாற்றி இருக்கிறார், முற்றிலும் தங்களை மாற்றி இருக்கிறார் பொறுப்புக்கு தகுதியுடையவர்களாக. அது வேறுபட்ட தக்வாவை அவரிடத்தில் பார்க்கலாம், வேறுபட்ட இஹ்லாஸை நாம் அவரிடத்தில் பார்க்கலாம். தக்வாவை குறித்து இந்த சமூகம் என்ன கருதுகிறது? அது ஒரு வகை துறவரம் போன்று கருதுகிறது. ஒரு வகை துறவரம், தனிமையில் ஒதுங்கி இருக்க வேண்டும், வாழ்வியல் நடவடிக்கைகளில் விட்டு விலகி இருக்க வேண்டும், திக்ர் ஃபிக்ரில் மூழ்கி இருக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். அதுதான் தக்வா. அது கிடையாது தக்வா. சூரத்துல் பக்ராவுடைய நூத்தி எழுபத்தி ஏழாவது வசனத்தை நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். லைசல் பிர்ரு அன் துவல்லு உஜூஹக்கும் என்ற அந்த வசனத்தில் அல்லாஹ் நன்மை என்றால் என்ன, உங்கள் முகங்களை கிழக்கு நோக்கியோ, அந்த வசனத்தில் அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான்? ஒரு பெரும் பட்டியலை, நன்மையுடைய பட்டியலையே அல்லாஹ் தாலா அங்கே எழுதுகிறான். உங்களுடைய பொருள்களை அல்லாஹுடைய நேசத்திற்காக வேண்டி உறவினர்களுக்கு, நெருங்கியவர்களுக்கு, அனாதைகளுக்கு, ஏழைகளுக்கு கொடுப்பது என்று சொல்லிவிட்டு அந்த பட்டியலை அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான்? நீங்கள் வாக்களித்தால் வாக்கை நிறைவேற்ற வேண்டும், நீங்கள் துன்பங்களின் துயரங்களின் போது பொறுமையா இருக்க வேண்டும் என்றெல்லாம் அந்த பட்டியலை சொல்லிவிட்டு அந்த வசனத்தை எப்படி முடிக்கிறான்? உலாயிக ஹுமுல் முத்தகூன், அவர்கள் தான் இறையச்சம் உடையவர்கள், அவை அவர்கள் தான் இறைபயம் உடையவர்கள். தக்வா என்பது தனிநபரோடு சம்பந்தப்பட்டது, சமூகத்தோடு சம்பந்தப்பட்டது. அங்கே சமூகத்தோடு அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அந்த தக்வாவை இணைக்கிறான், தொடர்புபடுத்துகிறான். இந்த வகையில் தலைமைத்துவ தஸ்கியாவில் தக்வாவுடைய முக்கியத்துவம் என்ன என்று சொன்னால், ஆரம்பத்தில் அருமை எனது அருமை பொறுப்பாளர்களே, தன்னை மாற்றுவதிலிருந்து இந்த தலைமைத்துவ தஸ்கியா தொடங்குகிறது. அது தக்வாவின் பார்வை. இன்னும் அதிகமாக, இன்னும் மேலதிகமாக நாம் என்னை மாற்றுவதுதான் தலைமைத்துவ தஸ்கியாவுடைய பொறுப்புக்கு வந்தபின் மாற்றுகிற தஸ்கியாவாக இருக்கிறது. முன்பு நான் எப்படி வேண்டுமென்றாலும் இருந்திருக்கலாம், எனக்கும் இறைவனுக்குமான தொடர்பு. ஆனால் இப்போது என் தோளில் ஒரு பொறுப்பு சுமத்தப்பட்டிருக்கிறது. எனவே நான் எப்படி இருக்கிறேன்? நீங்கள் இயக்கம் அல்லாத ஏனைய அமைப்புகளுடைய பொறுப்பாளர்களை நீங்கள் பாருங்கள். அவர்களுக்கு பின்னால் இருக்கிற திரைச்சீலைகளை நீங்கள் அகற்றி பாருங்கள், நீக்கி பாருங்கள், அவர்களுடைய பேச்சுக்கும் அவர்களுடைய நிலைமைக்கும் முற்றிலும் வேறுபட்ட தலைகீழான ஒரு காட்சியை நாம் பார்க்கலாம். ஹிஜாபை குறித்து மிக விரிவாக பேசுவார்கள். ஆனால் அவர்கள் வீட்டு பெண்களே ஹிஜாப் இல்லாமல் வெளியே செல்வார்கள். நாணயத்தை குறித்தும் நம்பிக்கையை குறித்தும் பேசுவார்கள். ஆனால் அவருடைய மகனே நம்பிக்கை துரோகம் செய்வார். நாம் அமைப்புகளில் பார்க்கிறோம், வீரம் தியாகம் குறித்து மிக ஆவேசமாக அவர்கள் பேசுவார்கள். ஆனால் அந்த வீரத்தையும் தியாகத்தையும் வெளிப்படுத்த வேண்டிய சந்தர்ப்பத்தில் பின்வாசல் வழியாக அவர்கள் வெளியே செல்வார்கள். அதையும் நாம் பார்க்கிறோம். மக்கள் சேவையை குறித்து வாய்கிழிய பேசுவார்கள். ஆனால் அதற்கான வாய்ப்பு வரும்போது சாக்கு போக்குகளை சொல்லி நழுவிக் கொள்வார்கள். அப்ப இந்த தலைமைத்துவ தசிக்கியா என்பது தன்னை மாற்றுவதிலிருந்து இன்னும் மேம்பட்டவராக, நான் முன்னர் பொறுப்புக்கு வரும் முன்னர் எப்படி வேண்டுமென்றாலும் இருந்திருக்கலாம், ஆனால் இப்போது அப்படி இல்லை, இன்னும் மேம்பட்டவனாக, இன்னும் மேலதிகமாக என்னை மாற்றுவதிலிருந்து இந்த தசிக்கியா தொடங்குகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு, இது இறையச்சத்தோடு தொடர்புடையது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போருக்கு புறப்படுவதற்கு முன்னால், ஏனைய மக்கள் புறப்படுவதற்கு முன்னால் கவச உடை தரித்து முதல் நபராக வெளியே வந்து நிற்பார். தன்னை மாற்றுகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பத்ரு போர் தொடங்குவதற்கு முன்னால் சொன்னார்கள், போர் தொடங்குவதற்கு முன்னால் நான் முன்னணி படைக்கு செல்லும் முன்னால் உங்களிலிருந்து யாரும் முன்னே காலடி எடுத்து வைக்கக்கூடாது என்று சொன்னார். நீங்க போங்க, போரிடுங்க என்று சொல்லவில்லை பெருமானார் ஸல்லல்லாஹு. தன்னை மாற்றுகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பள்ளிவாசலில் ஒரு கிராமவாசி மூத்திரம் பொய்த அந்த நிகழ்வு நமக்கு தெரியும். ஒரு வாளி தண்ணி கொண்டு வர சொல்கிறார்கள். அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உத்தரவுக்கு செயல்பட்டு அந்த அந்த அசுத்தத்தை நீக்குவதற்கு முண்டி எடுத்துக்கொண்டு காத்திருக்கக்கூடிய பல நூறு நபித்தோழர்கள் இருந்தார். ஆனால் அதை செய்தது யார்? சுத்தம் செய்தது யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன்னை மாற்றினார். பண்ணுப்பா, அதை கிளீன் பண்ணுப்பா என்று சொன்னார். அப்ப இங்கே தலைமைத்துவ தசிக்கியா என்பது தன்னை மாற்றுவதிலிருந்து தொடங்குகிறது. தலைமைத்துவ தசிக்கியாவில் தக்வாவுடைய இன்னொரு பண்பு தான் நன்னடத்தை ஒழுங்கு என்று சொல்வார். நான் எப்படி வேண்டும் என்றாலும் இருப்பேன், அல்லாஹு தஆலா என் இதயத்தை பார்க்கிறான், என் கல்வை இல்லை இல்லை கல்வை பார்க்கிறான், ஆனால் மக்களும் உங்களை பார்க்கிறார். நன்னடத்தை ஒழுங்கு என்று சொல்வார். நான் ஒரு பாகிஸ்தானி அமீரை மகாமியுடைய வரலாற்றை படித்தேன், தமிழில் தான். நான் உண்மையில் நெகிழ்ந்து போனேன். கராச்சியில் முன்பின் அறிமுகம் இல்லாத ஒரு அமீரை மகாமியை ஒரு சாதாரண மனிதர் விசாரித்து அவரை சந்திக்க வருகிறார். அப்போது அவரை வேறு ஒரு ஜமாத்துடைய அங்கத்தவரிடத்தில் அவரை குறித்து கேட்கிறார், அவரை எங்க பார்க்கலாம் அப்படின்னு. அதுக்கு அந்த நபர் சொல்கிறார், கராச்சியில் மக்ரிப் தொழுகையில் இன்ன பள்ளிவாசலுக்கு செல்லுங்கள், அங்கே முஅத்தினுக்கு வலது பக்கத்தில் யார் நிற்கிறாரோ அவர்தான் அமீர் மகாமி என்று சொல்கிறார். பல வருடங்களாக அவர் இயக்கப்பணியில் ஈடுபட்டு ஒரு தடவை கூட தவறாமல் மக்ரிப் தொழுகைக்கு முஅத்தினுடைய வலது பக்கத்தில் இருப்பவர் தான் உங்கள் அமீர மக்காமி என்று சொல்லும் போது எனக்கு உண்மையில் அது புல்லரித்து போனது. இதுதான் தலைமைத்துவ தஸ்கியா. எப்படி யோசிச்சு பாருங்கள். அப்ப அவர் முன்ன பின்ன சந்தித்திருக்க வேண்டிய தேவையில்லை. யார் வலது பக்கத்தில் இருக்கிறாரோ அவர்தான் என்று சொல்லும் அளவுக்கு தன்னை அவர் மாற்றி இருக்கிறார். அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், தாறுமாறாக ஒழுங்கற்ற முறையில் செயலாற்றுபவர் பொறுப்புக்கு தகுதி இல்லாதவர் என்பது மட்டுமல்ல, அவர் அங்கத்தவராக இருப்பதற்கே சில போது தகுதியற்றவராக இருக்கிறார் என்றுதான் இஸ்லாம் சொல்லுகிறது. எனவே ஏனைய அங்க ஏனைய இயக்க மக்களிடத்தில் அல்லது ஏனைய மக்களிடத்தில் நாம என்ன பார்க்கிறோம்னா, ஜமாத்தில் அது கிடையாது. உரிய நேரத்தில் நிகழ்ச்சிக்கு வரமாட்டார்கள். இதான் தாறுமாறாக. தாறுமாறாக என்று சொன்னால் இதுதான். நன்னடத்தை ஒழுங்கு இருக்காது, உரிய நேரத்தில் வரமாட்டார்கள், உரைக்கு முன்தயாரிப்புகள் எல்லாம் தக்வாவில் அடங்கும், இதெல்லாம் இறையச்சத்தில் அடங்கும். உரிய நேரத்தில் வரமாட்டார்கள், உரைக்கு முன்தயாரிப்புகள் இருக்காது, எதிலும் அலட்சியம், பொடுபோக்கு, ஒரு பொருளை வைக்க வேண்டிய இடத்தில் வைக்க மாட்டார்கள். ஆம், இது ரொம்ப முக்கியமான ஒன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சிறு சிறு விஷயங்கள் கூட அதீத கவனத்தோடு உச்சபட்ச எச்சரிக்கையோடு இருந்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு பொருள்களை எடுத்த இடத்தில் வைக்க மாட்டார்கள். அலுவலக மேஜைகளை நீங்கள் பாருங்கள், குப்பைகளை போன்று கிடக்கும். அங்கே நேர்த்தி இருக்காது, அங்கே சுத்தம் இருக்காது, அழுக்காக இருக்கும். அவருடைய வீடு கூட ஒரு அலங்கோலமாக இருக்கும். அங்கே ஒரு அங்கத்தவர் சென்றால் முகம் சுளிப்பார். எனவே எல்லாம் தலைமைத்துவ தஸ்கியாவில் அடங்கும். இன்னல்லாஹ யுஹிப்பு மின் அஹதிக்கும் இதா அமில அமலன் அன் யுத்கின. உங்களிலிருந்து ஒருவர் ஒரு செயலை செய்தால் அதை டெக்னிக் என்று சொல்லுவார். திறம்பட செய்வதை அல்லாஹ் விரும்புகிறான். டெக்னிக், அழகாக செய்யுங்கள், நேர்த்தியாக செய்யுங்கள். சின்ன விஷயங்களை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை வரலாறு ப்ரொஃபசர் அப்துல் ஹமீத் சித்திகி அவர்கள் the life of Muhammad என்று சொல்லப்படக்கூடிய ஆங்கிலத்தில் ஒரு புத்தகம் தமிழில் கூட வந்திருக்கிறது. அதை நீங்கள் படித்து பாருங்கள். பெருமானாருடைய நேர்த்தியை குறித்து, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நன்னடத்தை குறித்து சொல்லுகிறார்கள். அழகாக இவ்வளவு நன்னடத்தையோடு பெருமானார் இருந்திருக்கிறார். தலைமைத்துவ பண்புகள் என்பது வேறு. உடைகள் எப்படி இருக்கும், காலணிகள் நேர்த்தியாக இருக்கும், தலைமுடி சீவி இருக்கும், அழகாக இருப்பார்கள், மேனியிலிருந்து நறுமணம் கமழும். பயணத்திற்கு சென்றால் எண்ணெய், சீப்பு, பல்துலக்கி, கண்ணாடி முடிந்தால் இவற்றை கண்டிப்பாக பெருமானார் எடுத்துச் செல்வார். இதுதான் அந்த நன்னடத்தை ஒழுங்கு என்று சொல்வார். உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவருக்கு முந்தைய ஹலீஃபா சுலைமான் வஃபாத்தாகிறார். மக்ரிபில் அவருடைய ஜனாசா அடக்கம் செய்யப்படுகிறது. அடுத்த நாள் தான் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஹலீஃபாவாக டிக்ளேர் செய்யப்படுவார். ஆனால் உமையாக்களுக்கு மத்தியில் அறிவிக்கப்பட்டு விட்டது, பொதுமக்களுக்கு மத்தியில் அறிவிக்கப்படவில்லை.
மக்ரிபில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். மக்ரிப் தொழுகை, மக்ரிபுடைய ஜனாசா முடிந்த பின்பு மக்ரிப் தொழுகை முடிகிறது. பள்ளிவாசல் உடனடியாக உமர் பின் அப்துல் அசீஸ் மூன்று காகிதங்களை கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். மூன்று உத்தரவுகளை பிறப்பிக்கிறார். எவ்வளவு பெரிய நேர்த்தி! ஒரு வினாடி கூட வீணடிக்காமல் தன்னுடைய பணியை செய்கிற அந்த பணிவு உமர் பின் அப்துல் அசீஸ் அவர்களுடைய. எனவே இந்த நன்னடத்தை ஒழுங்கு என்பது தக்வாவில் கட்டுப்படும். இது தனிநபருடைய தலைமைத்துவ தஸ்கியாவில் அடங்கும். பொறுப்புக்கு வந்த பின் தானும் மாறி தன்னுடைய குடும்பத்தையும் மாற்றுதல் தலைமைத்துவ தஸ்கியா தக்வாவில் அடங்கும். எப்படி நாங்க வந்துட்டோம், எங்களுக்கு சொன்ன பொறுப்பை தான் நாங்க செய்வோம் என்று சொல்வதல்ல, என்று சொல்வதல்ல. உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சியை நீங்கள் பாருங்கள். ஹிலாஃபா ஹிலாஃபத்துக்கு வந்த பின்பு தானும் மாறி தன் குடும்பத்தையும் அவர்கள் மாற்றுறார். என்ன சொன்னார்கள்? பொதுமக்களுக்கு நான் ஏதேனும் ஒன்றை உத்தரவு பிறப்பிக்கிறேன், ஆணை பிறப்பிக்கிறேன் என்றால் முதலில் அது உங்களுக்குத்தான் என்று தன் குடும்பத்தவர்களை ஒன்று திரட்டி சொன்னார்கள். அந்த உத்தரவு முதலில் உங்களுக்குத்தான் செல்லுபடியாகும் என்று சொல்லி காட்டினார். மாமிசத்தை பறவைகள் பார்ப்பதை போன்று மக்கள் உங்களை பார்ப்பார்கள். நீங்கள் வீழ்ந்தால் அவர்களும் வீழ்வார்கள், நீங்கள் பயந்தால் அவர்களும் பயப்படுவார்கள் என்று சொன்னார். தன் குடும்பத்தினரிடத்தில் தன் குடும்பத்தினரிடத்தில் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நான் எதையேனும் பொதுமக்களுக்கு தடை செய்கிறேன் என்று சொன்னால் அந்த செயலை நீங்கள் செய்தால் அவர்களுக்கு கொடுக்கிற தண்டனை இருமடங்கு தண்டனை உங்களுக்கு உண்டு. என்னோடு இருப்பவர்கள் இருக்கலாம், இல்லாதவர்கள் பிரிந்து செல்லலாம் என்று இந்த வார்த்தையை அப்படியே சொன்னார். என்னோடு இருப்பவர்கள் இருக்கலாம், இல்லாதவர்கள். இந்த அளவுக்கு நாம தசிக்கியா இருக்குமா? ஆனால் இப்படி இருந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நான் இங்கே சொல்ல வருகிறேன். மதீனாவில் பொது மேய்ச்சல் நிலம் என்று ஒன்று இருந்தது. மக்கள் யார் வேண்டுமென்றாலும் ஒட்டகங்களையோ ஆடுகளையோ அங்கே கொண்டு மேய்க்க விடலாம். ஆனால் தன் குடும்பத்தவரிடத்தில் சொன்னார்கள், என் குடும்பத்தை சார்ந்த உமரின் குடும்பத்தை சேர்ந்த யாரும் அங்கே ஒட்டகத்தையோ ஆடுகளையோ மேய்ச்சலுக்கு கொண்டு செல்லக்கூடாது. ஏன் ஏன் சொல்லக்கூடாது? ஏனென்றால் அமீருல் முஃமினுடைய மகனா வாங்க, அமீருல் முஃமினுடைய தந்தையா சகோதரனா வாங்க என்று சொல்லி பொதுமக்கள் என்ன செய்வார்கள்? இடம் விடுவாங்க, வாங்க. எவ்வளவு பெரிய உச்சபட்ச தக்குவா யோசித்து பாருங்கள். அது அனைவருக்குமானது, பொதுமக்களுக்கானது. பொதுமக்களில் உமருடைய குடும்பமும் அடங்கும். ஆனாலும் அங்கே அவர் தனித்தடை போடுகிறார், தனித்தடை போடுகிறார். உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு தடவை தெருவில் பார்க்கிறார், ஒரு ஒட்டகம் கொழுத்த ஒட்டகம் வருகிறது. யாருடைய ஒட்டகம் என்று கேட்கிறார். அப்துல்லா, உங்கள் மகனுடைய ஒட்டகம். அப்துல்லாவுடைய ஒட்டகமா? கூப்பிடுங்கள் அவரை என்று கேட்கிறார். இது எப்படி இந்த ஒட்டகம் கொழுத்தது என்று கேட்கிறார். இல்லை, நானும் மேய்ச்சலுக்கு சென்று அந்த மேய்ச்சல் நிலம் தானே கேட்கிறார். இவர் சொல்லி முடிக்கவில்லை. நான் அந்த மேய்ச்சல் நில நான் அந்த மேய்ச்சல் நிலம் தானே நீ கொண்டு பஹின் பஹின் அவர் சொல்லி பஹின் பஹின் நாசம் நாசம் உனக்கு ஒட்டகத்தை நீ எடுத்து சென்றிருப்பாய், வாருங்கள் அமீர் மூமினுடைய மகனே என்று சொல்லியிருப்பார்கள் மக்கள். அவர்கள் தங்களுடைய மேய்ச்சல் நிலத்தில் உங்களுக்கு தனியாக இடம் ஒதுக்கி இருப்பார்கள். இது கொடுத்திருக்கிறது. இல்லை என்று அவர் சொன்னார். கிடையாது, அந்த மேய்ச்சல் நிலத்துக்கு நீ கொண்டு சென்றிருந்தால் அது தவறு, நான் தடை விதித்தேன், உடனடியாக இதை விற்று மூலதனத்தை நீ எடுத்துக்கொள், லாபத்தை பைத்துல் மாலில் சேர்த்து விடு என்று குறிப்பிட்டு காட்டினார்.
இதுதான் இந்த தலைமைத்துவ தசிக்கியாவில் தக்வாவுடைய பண்பு. ஒரு போரில் கலந்து கொள்வதற்காக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய மகன் அப்துல்லா, உபைதுல்லா இருவரும் செல்கிறார்கள் ஈராக்குக்கு, பாரசீக பகுதி. அங்கே அப்போது ஆளுநராக அபூ மூசா அஷ்அரி அவர்கள் இருந்தார். எல்லோரும் அங்கிருந்து மதீனாவுக்கு திரும்பும் போது அபூ மூசா அஷ்அரி பைத்துல் மாலுக்கு சொந்தமான பணத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த அப்துல்லா உபைதுல்லா இடத்தில் கொடுத்தார். நீங்க தான் அப்பாட்ட கொண்டு கொடுத்துருங்க, அவர் கலீஃபா தானே. இதோட நிறுத்தி ப்ளீஸ். அப்துல்லாவுக்கும் உபைதாவுக்கும் கொண்டு கொடுங்க. ஆனா அப்படி கொடுப்பதாக இருந்தால் இங்கிருந்து பொருட்களை வாங்கி மதீனாவுடைய சந்தையில் விற்று கிடைக்கிற லாபத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு மூலப்பணத்தை அமீர் முன்னிடத்தில் கொடுத்து விடுங்கள். இது அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான். யோசித்து பாருங்கள். அவர்கள் அவ்வாறே செய்தார்கள். லாபத்தை தங்கள் வைத்துக் கொண்டு மூலத்தை அப்படியே அமீர் முஃமினிடத்தில் பைத்துல் மாலிடத்தில் கொடுத்தார்கள் பொது நிதியில். அவர் கேட்டார் உடனடியாக, அபூ மூசா, உம்மோடு படைக்கு போருக்கு வந்த எல்லோருக்கும் இதே போல கொடுத்தாரா, உங்கள் இருவருக்கும் மட்டும் தந்தாரா என்று சொன்னபோது, இல்லை, எங்கள் இருவருக்கும் மட்டும் தான் தந்தார். அநீதி இழைத்திருக்கிறார் அபூ மூசா. அவர் வீட்டு அப்பன் வீட்டு பணம், இந்த வார்த்தை அப்படியே பயன்படுத்தினார். யாருடைய பணம் அது? ஏன் உங்கள் இருவருக்கும் மட்டும்? அமீருல் முஃமினுடைய பிள்ளைகள் இல்லையா, அதனால் தானே தந்தார். உடனடியாக மூலத்தையும் லாபத்தையும் இரண்டையும் பைத்துல் மாலில் சேர்த்து விடுங்கள். அப்துல்லா எப்போதுமே பணிவானவர், உபைதுல்லா கேட்கவில்லை, சிறுவர், முடியாது என்று சொன்னார். மீண்டும் விவாதம் வருகிறது, சேர்த்து தான் தீர வேண்டும். அப்போதுதான் முதாரபா என்று சொல்லப்படக்கூடிய அந்த வியாபாரத்துடைய, உங்களுக்கு தெரியும், வியாபாரத்துடைய அந்த பண்புகள் அங்கே விரிவாக வருகிறது. முதாரபாவின் அடிப்படையில் ஐம்பது சதவீத லாபத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், ஐம்பது சதவீத லாபத்தை பைத்துல் மாலுக்கு நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள். எது எதுவாக இருந்தாலும் அமீருல் மூமினின் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தலைமைத்துவத்துக்கு வந்ததற்கு முன்பு எப்படி மாறி இருக்கிறார் என்பதை பார். உமர் இப்னு அப்துல் அசீஸ் தலைமைத்துவத்துக்கு வந்தபோது லயபுதஉ அன் அபுத லயம்பகி அன் அபுத பி அவ்வலி மின் நஃப்ஸி என்று சொல்லி காட்டினார். முதலில் நான் என்னிலிருந்து மாற்றத்தை தொடங்க வேண்டும். அதுதான் முதல் பண்பு, தலைமைத்துவத்துக்கான பண்பு. முதலில் நான் என்னிலிருந்து மாற்றத்தை துவங்க வேண்டும். தனக்கு தன்னுடைய செல்வங்கள், தன்னுடைய தங்கம், தன்னுடைய வெள்ளி அனைத்தையும் விற்றார். மறுநாள் காலையில் மறுநாள் இருபத்தி மூன்றாயிரம் தீனார்களுக்கு விற்றார். அனைத்தையும் பொதுமக்களுக்கு மத்தியில் பைத்துல் மாலில் அவர் சேர்த்து விட்டார். அருமை சகோதரர், இதுதான் தலைமைத்துவ தசிக்கியா என்று சொல்லப்படக்கூடிய பண்பு. மனைவியை அழைத்தார் ஃபாத்திமா, அவருடைய மனைவி உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய மனைவி, அவருடைய தந்தை ஒரு ஹலீஃபா, அவருடைய சகோதரர் ஹலீஃபா, கணவர் ஹலீஃபா. யோசித்து பாருங்கள், வரலாற்றில் அப்படிப்பட்ட ஒரு பெண் இருந்திருக்க மாட்டார் என்று சொல்லப்படுகிறது. தந்தை ஹலீஃபா, சகோதரர்கள் ஹலீஃபா, கணவர் ஹலீஃபா, யாருக்கும் இவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைத்திருக்காது. அவரிடத்தில் அபரிதமான நகைகள் இருந்தது.
ம-, மனைவி அழைத்தார். மூன்று விஷயங்கள், மூன்று விஷயங்கள் ஒரே நேரத்தில் ஒன்று சேர்ந்திருப்பதை நான் விரும்ப மாட்டேன். என்ன விஷயம் என்று கேட்டார். ஒன்று நீ, இன்னொன்று நான், மூன்றாவது நகைகள். இந்த மூன்றும் ஒரே வீட்டில் இருப்பதை நான் ஒருபோது விரும்ப மாட்டேன். என்ன செய்ய வேண்டும்? ஒன்று நான் வேண்டும் என்று சொன்னால் இந்த நகைகள் இருக்கக்கூடாது, இந்த நகைகளை பைத்துல் மாலில் சேர்த்து விடுங்கள் என்று சொன்னபோது எந்த மறுபேச்சு. நான் ஏன் சொல்லுகிறேன் மீண்டும் மீண்டும், அவருடைய தந்தை ஹலீஃபா, அவருடைய சகோதரர்கள் ஹலீஃபா, கணவர், அப்ப எப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் வாழ்ந்திருப்பார் என்று யோசித்து பாருங்கள். எப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் ஒரு தடவை கூட பசி என்றால் என்ன, பட்டினி என்றால் என்ன, வறுமை என்றால் என்ன, பனி என்றால் என்ன என்று தெரிந்திருக்காத ஒரு பெண் உடனடியாக சொல்லி காட்டினார்கள், இல்லை, நான் உங்களைத்தான் தேர்ந்தெடுக்கிறேன். இதுதான் தலைமைத்துவ தசிக்கியாவுக்கான பண்பு. மா குந்துலி அத்ருக்குஹு என்று சொல்லி காட்டினார். பின்னர் உமர் பின் அப்துல் அசீஸ் மரணம் அடைந்ததற்கு பின்னர் பைத்துல் மாலிலேயே அந்த நகைகள் எல்லாம் இருந்தது. மக்கள் வந்து சொன்னார்கள், அவர்தான் உங்கள் கணவர் தான் இறந்து விட்டாரே, இப்போது எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னபோது, இல்லை, அவர் உயிரோடு இருந்தபோது நான் வேண்டாம் என்று சொன்னேன், இப்போதும் அது எனக்கு வேண்டாம் தான் என்றுதான் குறிப்பிட்டு காட்டினார். பெண் பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய பணக்காரர் Umar bin Abdul Aziz, the millionaire. We cannot imagine that. அதை கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. ஆம், யோசித்து இந்த மாற்றம் எங்கிருந்து வருகிறது? இறைபயத்தின் காரணத்தால் தான், இறையச்சத்தின் காரணத்தால் தான். பெண் பிள்ளைகளுக்கு சரியான உணவில்லை. இரவில் பெரும்பாலும் அவர்களுக்கு பருப்பும் வெங்காயமும் தான். அதனால் தந்தையிடத்தில் பேசும்போது வாய்பொத்தி பேசுவார்கள், மனம் நரும் இது கெட்ட வாடை வீசும் என்ற காரணத்தால். ஒரு தடவை தன்னுடைய மகளை இரவெல்லாம் இரவில் இஷா தொழுகைக்கு பின் பெண் பிள்ளைகளை சந்திக்க செல்வார் உமர் பின் அப்துல் அசீஸ். ஒரு தடவை தன் மகளை பேச வருமாறு அழைக்கிற போது அந்த பெண் பேச மறுத்து வெளியே ஓடி செல்கிறார். ஏனென்று பணியாளரிடத்தில் கேட்கிற போது ஒழுங்கான சட்டை இல்லை அவருக்கு என்று குறிப்பிட்டு காட்டுகிறார். ஒழுங்கான சட்டை இல்லை. யோசித்து பாருங்கள் அருமை சகோதரர்களே, ஈராக்குடைய ஒரு பெண்மணி, ஈராக்கை சார்ந்த ஒரு பெண்மணி உமர் பின் அப்துல் அசீஸ் அவரிடத்தில் தன்னுடைய பாலடைந்த ஈட்டை செப்பனிடுவதற்காக உதவி கேட்டு வருகிறார் உமர் பின் அப்துல் அசீஸ் அவரிடத்தில். அங்கே வருகிற போது ஹலீஃபாவை சந்திக்க முடியவில்லை. ஹலீஃபாவுடைய வீட்டுக்கு வருகிறார். ஃபாத்திமா வீட்டுக்குள்ளே இருக்கிறார்கள். வந்தபோது அந்த பெண்மணி வீட்டை சுத்தி சுத்தி சுற்றுமுற்றும் பார்க்கிறார். ஃபாத்திமாவிடத்தில் சொல்லி காட்டினார், இதைவிட மிகச்சிறந்த வீட்டை செப்பனிடுவதற்கல்லவா நான் உதவி கேட்டு வந்திருக்கிறேன், இது எங்கள் வீட்டை விட மிகவும் பாழடைந்தல்லவா கிடக்கிறது என்று குறிப்பிட்டு காட்டினார். எப்படி மாற்றங்கள் பாருங்கள், மாற்றங்கள் எப்படி வந்திருக்கிறது. ஃபாத்திமா அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள், உங்கள் வீடுகள் மீண்டும் கட்டப்படுவதற்கு தான் இந்த வீடு இப்போதும் பாழடைந்து கிடக்கிறது என்று குறிப்பிட்டு காட்டினார். உங்கள் வீடு மீண்டும் கட்டப்படுவதற்கு தான், உங்களுடைய வீடுகள் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்படுவதற்காகத்தான் எங்கள் வீடு இப்படி பாழடைந்து கிடக்கிறது என்று அவர் குறிப்பிட்டு காட்டினார். யோசித்து பாருங்கள். ஒரு தடவை அழுதார். அந்த அழுகைக்கான காரணத்தை கேட்டபோது, அருமை பொறுப்பாளர்களே, அருமை இயக்க வழி சொந்தங்களே, தலைவர்களே, உமர் பின் அப்துல் அசீஸ் சொன்னார், மறுமை நாளில் என்னுடைய நாலேஜ், என்னுடைய அறிவுக்கு கூட அல்லாஹ் கேள்வி கேட்பான், அதற்கு கூட எனக்கு தண்டனை தருவாரோ என்று நான் பயப்படுகிறேன் என்று குறிப்பிட்டு காட்டினார். அறிவு, இந்த அறிவை கூட அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்பான். எனக்கு எவ்வளவு அறிவு தந்திருக்கான், எவ்வளவு பகுத்தறிவு, எவ்வளவு நாலேஜ் இருக்கிறது, எவ்வளவு விஸ்டம் இருக்கிறது, இதை கூட யோ எப்படி நம்ம நம்ம யோசிக்க முடிகிறதா நம்மால்? யோசி, இதுதான் தக்வா, இதுதான் இறையச்சம். ஆம், விஷம் கொடுத்தார்கள். விஷம் அருந்தியதற்கு பின்பு இருபது நாட்கள் உயிரோடு இருந்தார்கள் உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள். இருபது நாட்களும் ஓரளவு ஆரோக்கியமாக இருந்தார்கள். அந்த நேரத்தில் யோசித்து பார், இருபது நாட்கள் உயிரோடு இருந்திருக்கிறார்கள். உமையாக்களை சேர்ந்த ஒருவர் தான் நஞ்சூட்டினார், விஷம் கொடுத்தார் என்று நன்றாக அவருக்கு தெரியும். ஆனாலும் ஆனாலும் அந்த பணியாளரிடத்தில் யார் விஷம் தந்தார், ஏன் தர சொன்னார் என்று விசாரிக்கவில்லை. ஏன் என்று கேட்டார் அவரிடத்தில். ஏன்? ஏனென்றால் நான் அவர் அமீருல் மூமினீன், அசிய ஒரு ஒரு தலைவராக அவர் என்ன வேண்டும் என்றாலும் செய்திருக்கிறார். விஷம் கொடுத்தவரை அழைத்து தனி அவருக்கு தண்டனை கொடுத்திருக்கலாம். ஆனால் ஏன் செய்யவில்லை? அவர் குறிப்பிட்டு காட்டினார், அல்லாஹ்விடத்தில் முழுமையான நற்கூலி என்னால் அப்போது பெற முடியாது, நீதான் உலகத்திலே நீதி செலுத்தி விட்டாயே என்று அல்லாஹ் சொல்லிவிடுவானோ சொல்லிவிடுவானோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று குறிப்பிட்டு காட்டினார். இதுதான் தலைமைத்துவ தஸ்கியாவில் தக்வாவுடைய. மரணத்திற்கு முன்னால் அவரிடத்தில் சொன்னார்கள். நான் ஏன் உமர் பின் அப்துல் அசீஸுடைய வரலாற்றை இங்கே சொல்கிறேன்? எனக்கு வரலாறுகளை எழுதி எழுதி இந்த வரலாற்றில் இருந்து சொல்ல வேண்டும் என்பது எனக்கு வெ-, வெறியாக மாறுகிறது. இரண்டு உமர்களை நான் எப்போதும் மிக உன்னதமான நிலையில் வைத்து பார்க்கக்கூடிய நிலைமை Umar bin Khattab, Umar bin Abdul Aziz. மரண தருவாயில் இருக்கிற போது மக்கள் வந்து கேட்டார்கள், ஆயிஷா அம்மையாருடைய மதீனாவில் ஆயிஷா அம்மையாருடைய அறையில் மூன்று பேர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ், இன்னொன்று அபூபக்கர், இன்னொன்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான்காவது ஒரு இடம் இருக்கிறது. அமீருல் மோமினீன், நீங்கள் உத்தரவிட்டால் அங்கே அடக்கம் செய்யப்படுவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்யட்டுமா? அமீருல் மோமினீன் அவர் உத்தரவிட்டால் நடந்துதான் தீரும். யோசித்து பாருங்கள். மக்களிடத்தில் உடனடியாக சொன்னார், இல்லை, மூன்று உத்தமர்களுக்கு மத்தியில், அந்த நன்மக்களுக்கு மத்தியில் அடக்கம் செய்யப்படுவதற்கு தகுதியுடையவன் என்று நான் நினைப்பதாக அல்லாஹ் அறிந்தால். யோசித்து பாருங்கள், அந்த மூன்று உத்தமர்களுக்கு மத்தியில் அடக்கம் செய்யப்படுவதற்கு தகுதியுடையவனாக நான் நினைக்கிறேன் என்பதை அல்லாஹ் அறிந்தால் அதற்காகவே எனக்கு நரக தண்டனையை தரமாட்டானா என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதுதான் தக்வாவுடைய அந்த உயர் அச்சம். ஒரு தலைமைத்துவத்தில் இருக்கிற ஒருவர் எப்படி தன்னை பாதுகாத்துக் கொள்கிறார் என்பதை யோசித்துப்பார். அன்பளிப்புகளை குறித்து சொல்லி குறிப்பிட்டு காட்டினார். அன்பளிப்புகள் வேண்டாம், ரசூலுல்லாஹ்வுக்கு அன்பளிப்புகள் வந்திருக்கிறதே என்று சொன்னபோது, இன்னல் ஹதியத்த கானத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதிய வஹியல் யௌம ரிஷ்வ. அது ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுத்ததெல்லாம் அன்பளிப்புகள் தான். ஆனால் இன்று நமக்கு அன்பளிப்புகள் வருகிறது என்று சொன்னால் அது லஞ்சம். பொறுப்பாளர்களுக்கு உணவு கொடுக்கிறார்கள், விருந்து கொடுக்கிறார்கள். இதிலெல்லாம் நாம் உச்சபட்ச எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இஹ்லாஸோடு கொடுப்பது என்பது வேறு, ஆனால் உள்நோக்கத்தோடு கொடுக்கிற எந்த ஒரு அன்பளிப்பாக இருந்தாலும், அதீத மரியாதையாக இருந்தாலும், அதீத கவனத்துடன் நம்மை நடத்துகிறாள் என்று சொன்னால் அதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இதுதான் தலைமைத்துவத்துடைய தஸ்கியா. எனவே அடுத்ததாக அருமை சகோதரர்களே, தலைமைத்துவ தஸ்கியாவில் தக்வாவுடைய பண்பு தனிச்சலுகை பெறாமல் இருப்பது. தலைமைத்துவ தஸ்கியாவுடைய தக்வாவில் அடங்கும் தனிச்சலுகை. நாங்கள் பொறுப்பாளர்கள் இல்லையா? அறிந்தோ அறியாமலோ அமீரே ஹல்கா என்றல்ல, நாம் குறைந்தபட்சம் ஒரு பொறுப்பில் இருக்கிறோம். அந்த பொறுப்புக்கான மரியாதை நமக்கு கீழ் இருப்பவர்கள் நிச்சயமாக நான் கொடுப்பார்கள், அது கொடுக்க வேண்டும். ஆனால் அதை முன்வைத்து தனிச்சலுகை பெறுவது தஸ்கியாவில் கட்டுப்படாது. ஹைதராபாத்துடைய உறுப்பினர் மாநாடுகளை நாம் பார்த்து வியந்தோம். தலைவர்கள் வரிசையில் நின்றார்கள். மதிய வெயில் அடிக்கிறது. ஆரிஃப் பாய், ஆரிஃப் ஜனாப் கேரளாவை சேர்ந்த அவர்கள் உங்களுக்கு தெரியும், நமக்கு முன்னாடி இருந்தாங்க மௌலானா ஆரிஃப் சாப் அவர்கள். வெயில் எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதெல்லாம் என்னால் இன்னும் நினைத்து நினைத்து பார்த்தால் என்னால் ஆறாத ஒரு முக்கியமான. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும், ஒரு நல்ல ஒரு அரபு நாட்டை சேர்ந்த ஒரு தலைவர் என்று பேசுகிற ஏர்போர்ட்டுக்கு போகும்போது ஒரு மிகப்பெரிய ஆளுமை, பாஸ்போர்ட்ல எமிகிரேஷனுக்காக லைன்ல நிற்கிற போது தஃபல்லல் யா ஷேக் அப்படின்றாங்க. அவரை கையை பிடித்து இழுத்து ஒரு பத்து பேருக்கு முன்னாடி கொண்டு நிறுத்தும் போது அவர் வேண்டாம் என்று அவர் கையை தட்டி விட்டு மீண்டும் பழைய இடத்துக்கு வந்து வரலாறு எனக்கு நன்றாக தெரியும், நிகழ்வு நன்றாக. ஏன் ஏன் இதுதான் எனக்கான உரிமை, நான் ஒரு ஆளுமை என்பதற்காக என்னை நீங்கள் தனிச்சலுகை பெற வைக்கிற போது அது ஹராம் இல்லையா? யோசித்து பாருங்கள், அது ஹராம் இல்லையா? வாங்க மௌலானா, இங்க வந்து இல்லைங்க மௌலானா, நீங்க அங்க நிக்கிறீங்க, இல்லை தப்பு, அது தப்பு, தவறு. அதில் அவ்வாறு செயல்படுத்துகிறவர்களும் கவனமாக இருக்க வேண்டும். அதை விட உச்சபட்ச கவனமாக பொறுப்பாளர்கள் இருக்க வேண்டும். ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய பேரர் சந்தைக்கு செல்கிறார். அவர் அப்போது ஹலீஃபா, அமீருல் மூமினின். அவர் சந்தைக்கு செல்கிறார், ஒரு கடைக்கு செல்கிறார், பொருள் வாங்க செல்கிறார். பொருளை சாதாரணமான விலை அவர் பேசுகிறார். பக்கத்தில் இருந்தவர் சொன்னார், யார் என்று தெரியாமல் நீர் விலை பேசுகிறீர். கடைக்காரர் சொன்னார், யார் என்று தெரியாமல் நீர் விலை பேசுகிறீர். யார் என்று கடைக்காரர் கேட்டார். இது ரசூலுல்லாஹ்வுடைய பேரர் ஹசன் ரலியல்லாஹு தஆலா. அவர் துள்ளி எழுந்தார். ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எனக்கு தெரியாமல் வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி நேர்பாதியாக குறைத்தார் அந்த விலையை. கடைக்காரர் நேர்பாதியாக குறைத்தார். என்ன செஞ்சிருக்க வேண்டும்? அல்ஹம்துலில்லாஹ், சரி போட்டுப்பாய். இல்லை, அவரை முகம் கொடுக்காமல் திரும்ப அவரிடத்தில் பேசாமல் அற்ப பொருளுக்காக ரசூலுல்லாஹ்வுடனான எனது தொடர்பை தவறாக பயன்படுத்துவதை ஒருபோதும் நான் விரும்ப மாட்டேன் என்று சொல்லி, ஒருபோதும் நான் இது ரசூ இந்த சாதாரணமான கடையில் இருக்கப்படுகிற அற்ப பொருளுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ்வுடைய தொடர்பை, நான் ரசூலுல்லாஹ்வுடைய பேரர் அமீர் முஃமின் என்பதை விடுங்கள், நான் எப்படி அதை பயன்படுத்தி யோசித்து பாருங்கள். இதுதான் தலைமைத்துவத்திற்கான தக்வாவுடன் கூடிய தஸ்கியா. நாம் இருக்கிறோமா என்பதில் நாம் இருக்க வேண்டும். நிச்சயமாக இது குறித்து நாம் யோசிக்க வேண்டும்.